நானே, அது கொங்கு நாட்டு பேர சொல்லும் தன்னானே.
அவன் காராள வம்சமடா தன்னானே, அவன் கருவிலைய வீரனடா தன்னானே.
ஐயா, காராள வம்சமடா தன்னானே, அவன் கருவிலேயே வீரனடா தன்னானே.
வெள்ளைக்காரன் கூட்டத்திலே தன்னானே, அவன் வீர திலகம் இட்டவன்டா தன்னானே.
ஐயா, வெள்ளக்காரன் கூட்டத்திலே தன்னானே, அவன் வீர திலகமிட்டவன்டா தன்னானே.
சென்னிமலை சிவன்மலை தன்னானே, அவன் நடுவுல தான் சின்னமலை தன்னானே.
ஏய், சென்னிமலை சிவன் மேல தன்னானே, அந்த நடுவுல தான் சின்ன மலை தன்னானே.
அவன் பாசத்துக்கே பிறந்தவன்டா தன்னானே, அவன் படையெடுக்க சிறந்தவன்டா தன்னானே.
ஏய், பாசத்துக்கே பிறந்தவன்டா தன்னானே, அவன் படையெடுக்க பிறந்தவன்டா தன்னானே.
தமிழினமே ஒன்று சேர தன்னானே, அவன் தலை நிமிர்ந்து நின்றவன்டா தன்னானே.
ஐயா, தன்னானே நானே நன்னானே நானே நானானே நானே நன்னானே.
அவன் கடைசி வர ஓயவில்லை தன்னானே, அவன் பழனி மலை சேரும் வர தன்னானே.
ஏய், கடைசி வர ஓயவில்லை தன்னானே, அவன் பழனி மலை சேரும் வர தன்னானே.
வெள்ளைக்காரன் கூட்டத்தையே தன்னானே, அவன் ஓட ஓட விரட்டினான்டா தன்னானே.
ஏய், வெள்ளைக்கார கூட்டத்தையே தன்னானே, அவன் ஓட ஓட விரட்டினவன் தன்னானே.
அவன் தனக்கெனவே வாழவில்லை தன்னானே, அவன் கொங்கு நாட்டு செல்லப்பிள்ளை தன்னானே.
ஐயா, ஏற்கனவே வாழவில்லை தன்னானே, அவன் கொங்கு நாட்டு செல்ல பிள்ளை தன்னானே.
அவன் பச்சை வேட்டிக்காரனடா தன்னானே, அவன் பாசத்துக்கே சிறந்தவன்டா தன்னானே.
ஏய், பாசத்துல இருந்தவன்டா தன்னானே, அவன் பச்சை கேட்டுக்காரனடா தன்னானே.
தமிழினமே ஒன்று சேர தன்னானே, அவன் தலை நிமிர்ந்து நின்றவன்டா தன்னானே.
ஐயா, கடைசி வரை ஓயவில்லை தன்னானே, அவன் தலை நிமிர்ந்து நின்னவன்டா தன்னானே.
தன்னானே நானே நன்னானே நன்னே நானானே நானே நன்னானே.
ஏய், தன்னானே நானே நன்னானே நானே நானானே நானே நன்னானே. ஓம் தரிகிற, ஓம் தரிகிற.
அனைவருக்கும் வணக்கம். Kovai Sai Sri Tv-யிலிருந்து வித்தியாசமான முறையில் நகைச்சுவையில் நாங்கள் அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் வித்தியாசமான முறையில் வார வாரம் ஒரு நகைச்சுவை துணுக்குகளை வந்து நாங்கள் எடுத்து உங்களுக்கு ஒளிபரப்புகிறோம். உங்களுடைய முழு ஆதரவு வந்து எங்களுக்கு எப்பவுமே வேணும், தருவீங்கன்னு நம்புகிறோம். அது மட்டும் இல்லை, முக்கியமான விஷயம், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கண்டிப்பாக அமுத்திடுங்க. நன்றி, வணக்கம்.